வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் பொது பணிகள், சாலை பணிகள், கட்டிட பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 1 செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடைக்கு பார்ப்போம். கடந்த 2 நாள் நல்ல இடைவெளி கொடுத்துச்சு. இன்றைக்கும் இடைவெளி தான். மூன்றாவது நாள் இடைவெளி, மழை இடைவெளி. தென்மேற்கு பருவமழையும் சரி, வெப்பச்சலன இடிமழையும் சரி. ஆனால் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் சாரலா இன்னைக்கு தொடங்கும். இன்னைக்கு முதல்ல அங்க தொடங்கும் மேற்க. ஆனால் மிரட்டல் தான் அதிகமா இருக்கும். நாளைக்கு தான் நல்லா தொடங்கும். இன்றைக்கு பெரும்பாலும் நேற்று போல் கொஞ்சம் வறண்ட வானிலை தான். அதனால அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடையை முடித்து விடுங்கள். ஏற்கனவே அறுவடை செய்து வைக்கோலை கட்டாமல் வைக்கோல் வயலில் கிடைக்கிறது, அதை உடனடியாக கட்டி பாதுகாத்துருங்க. நாளை மாலை வரைக்கும் உங்களுக்கு, நாளை மதியம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. மதியம் மேற்கு தொடர்ச்சி மலையில ஆங்காங்கே தொடங்கும் மழை. நாளை மாலை உள் மாவட்டங்கள்லையும், நாளை மாலையோட பின் மாலை, அதாவது 5:30 6 மணிக்கு டெல்டா வடகடலோரத்திற்கும், நாளை முன்னிரவுல வடகடலோரம் டெல்டா கடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. நாளை 2ஆம் தேதி கொஞ்சம் குறைஞ்ச பரப்புல தான் மழை இருக்கும். ஆனால் மழை சில இடங்கள்ல வலுத்திருக்கும். வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் வலுத்திருக்கும். இதுல திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் உத்திரமேரூர் போன்ற பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலே, சென்னையை ஒட்டியுள்ள புறநகர் பகுதியில் கூட அது நெல் அறுவடை சில இடத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட. அதே போல திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சுற்று வட்டாரப்புறம் ஆந்திர எல்லையோர பகுதியெல்லாம் நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஆகவே ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் ஆற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலையும் நெல் அறுவடை. எல்லா நெல் அறுவடைக்குமே விரைந்து முடித்திருங்க நாளை மதியத்துக்குள்ள. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதிராத நெல் தானியங்களுக்கு அடுத்து இடைவெளி இருக்கு. 9ஆம் தேதி 10ஆம் தேதி இருக்கு. சரி, அதுக்காக முதிர்ந்து மழை மழைன்னு பயப்படவும் வேண்டாம். வட உள் மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு அடிக்கடி அடிக்கடி இரவிலே, முன்னிரவிலே மாலையில 3 மணிலேருந்து இரவு 12 மணிக்குள்ள நல்ல மழை இருக்கு. ஒரு நாளாவது அதாவது ஒரு முறையாவது, நாளொன்றுக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழை முதல் கனமழை வரை கொடுக்கும். ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். அதனால உங்களுக்கு பெய்யாது என்று சொல்வதற்கு இல்லை, ஏதும் இல்லை. உங்களுக்கு பெய்யும் என்று 100% சொல்வதற்கு இல்லை. அருகருகே பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், ஒதுக்கிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே பெய்யும் என்பதுதான் சுருக்கம். ஆக கண்டிப்பாக அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை மாலை இரவு. இடையூறு என நினைச்சாலே அது இடையூறு தானே. அடுத்த நாள் காய் வரை காத்திருக்கணும், பிறகு அறுவடை செஞ்சு அந்த வைக்கோலை மீட்டெடுக்கணும். பதட்டம், பீதி, அச்சம் எல்லாமே வந்துடும் அப்புறம். அதனால வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து நீங்கள் பணிச்சேற்றீங்கன்னா, வானிலை அறிக்கையை கேட்டவங்களும் நேரடியாக கேட்டவங்க என்னட்ட எல்லாருக்கும் சொல்லிட்டேன், 29, 30, 1ஆம் தேதி இடைவெளி அறுவடை செய்திருங்கள். நன்றாக அறுவடை செய்து பத்திரப்படுத்தி விட்டார்கள் எல்லாமே. இன்றைக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நாளைக்குள்ளர முடிச்சுங்க, நாளை மதியத்துக்குள்ளர முடிச்சிங்க. அதுக்கு அடுத்த இடைவெளி 9, 10, 11 இருக்கும். 9ஆம் தேதி கூட இருக்கும் லேசான மழை. 10, 11 இடைவெளி இருக்கும். 12ல இருந்து அடுத்த மழை தொடங்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டு அடித்தல். பூச்சி விரட்டு அடித்தல் இன்றைக்கு நல்லா அடிக்கலாங்க. நாளை மாலை தான் மழை. இன்றைக்கு ஒரு சில இடங்களில் குழப்பம்லாம் இருக்கும், குழப்பம் மிரட்டல் எல்லாமே இருக்கும். அடுத்தபடியா உலர்த்துதல். நல்ல வெயில் இருக்கும் இன்னைக்கு. நாளை மதியம் வரைக்கும் நல்ல வெயில் இருக்கும். மாலையில மேகமூட்டங்கள் வரும். நாளை முற்பகல்ல வெயில் இருக்கும். மாலை இரவு மழை தான். டெய்லி அரை மணி நேரம் மழை தான். அதனால உலர்த்தலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தபடியா நாற்று விடும் பொழுது தண்ணீர் கட்டணுமா? நாளை வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தண்ணீர் கட்டிருங்க. நாளை நாற்று விட்டுருந்தா ஏன்னா கூட்டி விடும். 2ஆம் தேதியிலிருந்து மழை வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கண்டிப்பாக உண்டு. டெல்டாவிலும் ஒரு சில இடங்கள்ல உண்டு. கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு வரக்கூடிய 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி கண்டிப்பாக கிடைக்கும். பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். வட உள் மாவட்டம் வடகடலோரம் 100% உறுதி. டெல்டாவிற்கு அடுத்த இடம் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதிக்கும் உண்டு நல்ல மழை இருக்கு. மேற்கேயும் உண்டு. தெற்கேயும் மேற்கேயும் கொஞ்சம், அதாவது காற்று பகுதிக்கும் கொஞ்சம் குறைவான பரப்பில் இருக்கும். மலைப்பகுதிகளில் நல்லா இருக்கும். கடலோர பகுதியும் நல்ல மழை இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வடகடலோரம் நல்ல மறுமழை, சிறப்பான மழை இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணிக்கு இன்றைக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, பண்ணுங்க. நாளை மழை இருக்கு, ஆனா எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனா எங்க ஒதுக்கும் எங்க பெய்யும்னு சொல்ல முடியாது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் பகுதியிலிருந்து வந்திருக்க கேள்வி, செங்கல் சூளைக்கு மழை இருக்குமா? செங்கல் சூளைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்குமா? 2ஆம் தேதி. 2ஆம் தேதி மழை இருக்கு, 1ஆம் தேதி இல்லை. 2ஆம் தேதி மழை இருக்கு. ஆனால் அரியலூர் முழுவதும் பெய்யுமா அல்லது ஏதோ ஒரு சில இடங்கள்ல பெய்யுமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா அரியலூர் மாவட்டம் என்பது ஒரு சின்ன மாவட்டம். அந்த சின்ன மாவட்டத்தில் குறைந்த பரப்பு தான். அது கொஞ்சம் பரவலாக கூட பெய்யலாம். ஆனால் அரியலூரை ஒதுக்கிட்டு பெரம்பலூர் பெய்யலாம் அல்லது தஞ்சாவூர்ல பெய்யலாம். இப்படி இருக்கு வாய்ப்பு 2ஆம் தேதி. 3ஆம் தேதி கண்டிப்பா அரியலூர், பெரம்பலூர் பரவலாக பெய்யும். வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் எல்லாமே பரவலாக பெய்யும். ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். 3, 4, 5.
3, 4, 5 ஒதுக்குதல் குறைவாக இருக்கும், பெய்யும் பரப்பு அதிகமாக இருக்கும். டெல்டாவிலையும் இருக்கும் மழை. இந்த தூத்துக்குடி மாவட்டம் மட்டும்தான் கொஞ்சம் குறைவா இருக்கும், கொஞ்சம் பரப்புல இருக்கும். ஆனால் பிற மாவட்டம் எல்லாம் மழை உண்டு 3, 4, 5. ஆகவே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உப்பள பணிகளை பார்ப்படுத்து உப்பள பணியை பொறுத்த வரைக்கும் தட ஆரம்பாக்கம் பழவேற்காடு உப்பள பணிக்கு கண்டிப்பா மழை உண்டுங்க. 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை தினசரி மாலை மழை உண்டு. 2, 3, 4, 5, 6, 7, 8 ஆகிய ஒரு வாரம் 7 நாள். இந்த 7 நாளில் 3 நாள் கனமழை இருக்கு தட ஆரம்பாக்கத்துக்கு. ஆனால் அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். சென்னைக்கு பெய்யும், திருவள்ளூர்லையும் பெய்யும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். உங்க உப்பளத்துல ஒரு 2, 3 நாளாவது பெஞ்சிரும். ஆக வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரையும் உப்பு உற்பத்தி இருந்தா ஒரு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை மூடி பாதுகாக்கணும். மரக்காணத்திற்கும் மழை உண்டுங்க கண்டிப்பா. 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ள 2 நாளாவது மழை பெஞ்சிடும் மரக்காணத்திற்கு கனமழையா. வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் பெய்யும் அல்லது 2 நாள் கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் மிரட்டி கொண்டு திருத்துறைப்பூண்டி வரைக்கும் வரும். ஆனால் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வடக்கு நோக்கி தள்ளும். அதையும் மீறி ஒரு நாள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதியில ஏதாவது ஒரு நாள் இருக்கும். 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதியில ஏதாவது ஒரு நாளாவது வேதாரண்யம் வரை கேட்டோம். அடுத்தபடியாக மணமேல்குடி, அதிராம்பட்டினம் பகுதி உப்பளத்துக்கும் மழை உண்டு. தூறல், நனைக்கும் மழை, லேசான மழையிலிருந்து கனமழை வரை இருக்கு. ஆனால் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். அடுத்தபடியா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருசாக மழை இருக்காது உப்பளத்துக்கு. ஆனால் தூறல் இருக்கும், அவ்வளோதான். மிரட்டல் மட்டும்தான், அது முடிஞ்சிடும். அடுத்தபடியாக பொதுப்பணிகள், பொதுப்பணி கட்டுமான பணி எல்லாமே மாலை இரவு மழை அரை மணி நேரம் மழைங்க 2ஆம் தேதியிலேருந்து. அதனால பார்த்துக்குங்க, மாலை இரவுல அரை மணி நேரம் தான் ஒரு இடத்துக்கும். சில இடத்துல 1 மணி நேரம் பெய்யலாம். மாலை 3 மணிக்கு மேலே தான் வரும். நள்ளிரவு 12 மணிக்குள்ளே இது முடிஞ்சிடும். ஆனால் எங்கனாலும் அரை மணி நேரம் தான். சில இடத்துல 3/4 மணி நேரம் இருக்கலாம், சில இடங்களில் 1/4 மணி நேரத்தில் போயிடும். சாலைப்படி இன்றைக்கு நல்ல வாய்ப்பு, 3 நாளாக நல்ல வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திங்க. நாளை மாலை மழை இருக்கு. நாளை மாலை கூட பெருசாக இருக்காது, குறைவான பரப்பில் இருக்கும். ஆனால் அடுத்த நாள் நல்ல மழை பொழிவு இருக்கு. வியாழக்கிழமை, வியாழன் வெள்ளி. ஆகவே மாலையில் அரை மணி நேரம் இருக்கும். அதனால நீங்கள் அதை கவனத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும். அடுத்தபடியாக சாலை போடுறது தான் சொல்லியிருக்கேன். மாலை மழை இருக்கு 2ஆம் தேதியிலிருந்து. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து அனைத்து பணியும் செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.